வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள். அவர் உயிர் தெழுந்தவர் என்பதை மறுபடி மறுபடி நினைவில் கொண்டு, என் தேவன் ஜீவனுள்ளவர் என்று, அவர் ஆராதனைக்குரியவர் என்று பிரத்யேகமாக பிரதிஷ்டிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிற இந்த நாளை நாம் கனமாய் ஆசரிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆலயத்திற்கு போவதற்கு முன்பு ஒரு சிறிய வேத தியானம், ஜெபம். பரிசுத்தமும் அன்பும் உள்ள பிதாவே, உம்முடைய ஆலயத்திற்கு சென்று உம்மை ஆராதிக்கிறதற்கு நீர் எங்களுக்கு தந்த வாய்ப்புக்காக நன்றி ராஜா. இந்த காலை வேளையில் இந்த மீடியா மூலமாக உம்முடைய வார்த்தைகளை கொஞ்ச நேரம் நாங்கள் தியானிக்கையில், இந்த உலகத்திலே யார் எந்த மூலையிலே இருந்தாலும், இது எந்த நேரமாக இருந்தாலும் உம்முடைய வார்த்தைகளால் எங்களை தரிசிக்க வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த நேரத்திற்கே உங்களுடைய ஆலயத்தில் ஆராதனை ஆரம்பிக்கிறது என்றால் நீங்கள் போய்விட்டீர்களோ அல்லது போய்க் கொண்டிருக்கிறீர்களோ தெரியாது. பரவாயில்ல, வந்ததுக்கப்புறம் கூட உங்களுக்காக சோசியல் மீடியாவில் எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தை இருக்கும் என்பதால் இந்த அனுதின தியானத்தை பிளேலிஸ்டுக்கு சென்று நீங்கள் ப்ரௌஸ் பண்ணினால் எந்த நாளாக இருந்தாலும், ஒருவேளை ஒரு நாளில் காலை 7 மணிக்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த நேரத்திலும் கூட இதை பார்த்து கொள்ள முடியும். தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயம். சாதாரணமாக நம்முடைய தேசத்தில் கோயிலுக்கு போயிட்டீங்களா, கோயிலுக்கு போய் வந்தீங்களான்னு தான் கேட்பாங்க. கோயிலுக்கு செல்வது எதற்கென்றால் கோயிலிலே கடவுள் இருக்கிறார், அவரை பணிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பைபிள் வாசிக்கும் போது நாம் கவனிக்கிறது என்னவென்றால், நாம் தேவனுக்கான ஆலயத்தை கட்டுவது தேவனை அங்கே உட்கார வைப்பதற்காக அல்ல, நாம் உட்கார்ந்து அவரை ஆராதிக்கிறதற்காக. எங்கே 2-3 பேர் என் நாமத்தில் கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒரு கட்டிடத்தில் இருக்கிறவர் அல்ல, அவர் ஆவியானவராக நம் மத்தியிலே இருக்கிறவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்காக கட்டுகிற ஆலயம் எப்படிப்பட்டது? அதுங்க ஆலயம் ஏதோ பெரிய ஆலயம் என்று, சிறிய ஆலயம் என்று, தகர ஷெட் என்று, வாடகை இடத்துல தான் ஆலயம் நடைபெறுகிறது என்று அவர் அலட்சியம் பண்ணுகிறவர் அல்லவே அல்ல. அவரை தேடுகின்றவர்கள், அவருடைய நாமத்தினாலே ஜெபிக்கின்றவர்கள், அவருடைய நாமத்தினாலே கூடி வருகிற ஜனங்கள், அவருடைய நாமத்திலே விண்ணப்பம் செய்கிற ஜனங்கள் எல்லோரையும் அவர் தரிசிக்கிறதற்கு, அது 2-3 பேர் ஒரு மனதோடு கூட பூமியில் எதை கட்டுகிறீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்படும், நீங்கள் எதை கட்டவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும் என்று சொன்னாரே. எனவே பரலோக வல்லமையை தம்முடைய பிள்ளைகளுக்கு தரவே ஆண்டவர் ஆசைப்படுகிறவராக இருக்கிறார். எனவேதான் நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுவது நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரம்பம் முதல் நிறைவு வரைக்கும் தேவனுடைய ஆலயத்தில் இருப்பதற்கு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் தேவ ஆலயத்தில் இருப்பதற்கு கூட முயற்சி செய்ய வேண்டும். சில நேரங்களில் ரொம்ப நீண்ட ஆராதனை இருந்துவிடும். காலை 9 மணிலிருந்து மாலை 3 மணி வரைக்கும் நடக்கிற ஆராதனைகளும் உண்டு. அதுக்கப்புறம் அங்கேயே ஏதோ சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் இந்நாட்களில் first session, second session, third session என்று சொல்லிக்கொண்டு ஏதோ பகுதி பகுதியாக துண்டு துண்டாக ஒரு குரூப் வர்றது போறது, அப்புறம் இன்னொரு குரூப் வர்றது போறது, இன்னொரு குரூப் வர்றது போறது என்று ஏதோ ஒரு நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர, கவனிங்க, சபையாக கூடுவது என்பது ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துவதற்கு, ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து மகிழ்வதற்கு, ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்பதற்கு, ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து மனப்பூர்வமாய் தேவனை துதிக்கிறதற்கு, அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும் என்கிற விஷயத்தை மறந்து போயிடுறோம். தேவாலயத்திலே தேவனுடைய பிரசன்னம் இருக்கும். பிரசன்னம் என்றால் அதாவது அந்த ஒளிக்கற்றைகள் இருக்கிறது அல்லவா, அதாவது டைரக்டாக வெளிச்சமாக இல்லாமல் அந்த வெளிக்கற்றையினுடைய அந்த கதிர்களோடு கூட பிரகாசமாயிருக்கின்ற தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறதை ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயத்திலே, அதாவது அது ஏதோ எலக்ட்ரிக்கல் லைட்டால வர்றது இல்லைங்க, பரிசுத்த ஆவியானவருடைய வெளிச்சம். நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்னார் அல்லவா ஆண்டவர். அவர் நம்மத்திலே இருக்கிற போது நம்முடைய இருட்டான வாழ்க்கையிலிருந்து, நம்முடைய அந்தகார வாழ்க்கையிலிருந்து நாம் விடுவிக்கப்படுவோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமத்தின் புத்தகம் 7வது அதிகாரத்தில் சாலமோன் அங்கே கட்டப்பட்ட தேவாலயத்தை பிரதிஷ்டை செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது வரைக்கும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் தான், அதான் அந்தந்த இடங்களிலே போய் அந்த கூடாரத்தை அமைத்துக் கொள்வது, மறுபடியும் அதை எடுத்துக்கொண்டு மூட்டை கட்டிக்கொண்டு திரும்பவும் நடந்து எங்கே போய் அவர்கள் நிற்கிறார்களோ அந்த இடத்தில் மறுபடியும் அதை அமைத்துக் கொள்ளுவது, அப்படி அவர்கள் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை அமைத்துக் கொள்ளுவதும் எடுத்துக் கொள்ளுவதுமாக இருந்தார்கள். ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் யாத்திராகமம் புத்தகத்திலே நேர்த்தியாக விவரமாக நீங்கள் வாசிக்க முடியும். ஆசரிப்பு கூடாரத்திலே கிறிஸ்து என்கிற சிறிய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு தேவை என்றால் உடனே எங்கள் வாட்ஸ்அப்பில் ரிக்வெஸ்ட் அனுப்புங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த புத்தகத்தை இலவசமாகவே உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே இருந்த அந்த ஆசரிப்பு கூடாரத்திலேயே கிறிஸ்துவின் சாயலை நாம் பார்க்க முடியும். ஆனால் தாவீது, நான் தேவதாரு விருட்சங்களால் கட்டப்பட்ட வீட்டிலே நான் வசிக்கிறேன், ஆனால் என் தேவனோ கூடாரத்தில் இருக்கிறாரே, அவருக்காக ஒரு இடத்தை நான் கட்ட வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தான். எவ்வளவோ பிரயாசப்பட்டான், அதற்கான இடத்தையும் ஏற்பாடு செய்தான். ஆனால் உன் கரங்கள் இரத்தக்கரை படிந்தவை, எனவே தாவீது நீ எனக்காக ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன் குமாரனாகிய சாலமோன் ஆலயத்தை கட்டுவான் என்று ஆண்டவர் சொன்னார். அதேபோல சாலமோன் தேவனுக்கான ஆலயத்தை மிகவும் அழகாக அவன் கட்டி முடித்தான். அந்த ஆலய பிரதிஷ்டையின் போது என்ன நடந்தது என்பதை நாம் பார்க்கலாம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பினதினால், கவனிங்க, ஜெபம் பண்ணுனாங்க. ஜெபம் என்பது மேலே செல்லுகிற போது தேவனுடைய மகிமை கீழே இறங்கி வந்தது. நாம் ஜெபிக்கிறதற்கும் விண்ணப்பம் பண்ணுகிறதற்கும் தேவ ஆலயத்திற்கு வருகிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நிறைய பேர் ஆலயத்திற்கு பாடல்களை பாடுவதற்காகவே செல்லுவாங்க, அல்லது பிரசங்கத்தை கேட்கணுங்கிறதுக்காக மாத்திரம் போவாங்க. ஆனா முக்கியமான ஜெப வேளையிலே பங்கு கொள்ளுவது இல்லை. இங்கே தேவனிடத்திலே விண்ணப்ப ஜெபத்தை ஏறெடுத்த போது தம்முடைய ஜனத்தின் சத்தத்தை கேட்கிறதற்கு, அவர்களுடைய தேவைகளை தீர்க்கிறதற்கு தேவன் தம் செவிசாய்த்து அவருக்குள் பயபக்தியோடு இருக்கிறவர்கள் ஒன்று சேருகிற போது அவர்கள் என்ன பேசுகிறார்கள், எப்படி ஆராதிக்கிறார்கள் என்பதை கவனிக்கிறதற்கு ஆசையுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே இங்கே சாலமோன் ஜெபித்து முடித்த போது வானத்திலிருந்து அக்னி இறங்கி வந்தது. நம்ம சாதாரணமா தீப்பெட்டியை கொண்டோ அல்லது லைட்டர்ஸை கொண்டோ நெருப்பு பற்ற வைக்கிறோம். ஆனால் இது இந்த உலகத்தின் அக்னி அல்ல, இது பரலோகத்தினுடைய அக்னி. பெந்தெகோஸ்தே நாளிலே அக்னி ஜுவாலையைப் போல அக்னிமயமான நாவுகள் அப்போஸ்தலர்கள் மீது இறங்கி வந்ததை நாம் பார்க்கிறோம். அதே பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், தேவ பிரசன்னம் சாலமோன் கட்டின அந்த ஆலயத்திலும் கூட இறங்கி வந்ததையும் அந்த தேவனுடைய மகிமை அந்த ஆலயம் முழுவதிலுமே நிரம்பி பிரகாசித்ததை பார்க்கிறோம். அவருடைய மகிமை ஆட்கொள்ளுகிற இடம்தான் தேவாலயம். அதனால்தான் தேவ ஆலயத்திற்கு நாம் வருகிற போது அங்கே அவருடைய பிரசன்னம் இருப்பதினாலே நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகள் மாத்திரம் நிறைவேறுவதல்ல, நம் சரீர குறைபாடுகளிலிருந்து, மனோரீதியான குறைபாடுகளிலிருந்து நம்மை அறியாமலேயே நாம் விடுவிக்கப்படுகிறோம். தவறாமல் தேவனுடைய ஆலயத்திற்கு வருகிறவர்கள், உபவாச கூடுகையிலே கூடுகிறவர்கள் எல்லோரையும் நாம் கவனிக்கிற வேளையில அவர்கள் வாழ்க்கையிலே உண்மையான ஆசீர்வாதத்தை காண்பதை பார்க்க முடிகிறது. அனாவசியமான வியாதிகளோ அல்லது ஆக்சிடென்ட்ஸோ அல்லது அனாவசியமான எதிர்பாராத மரணங்களோ அந்த குடும்பங்களில் இல்லாதபடி அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். பிசாசினாலே அடிமையாக்கப்பட்டு பிசாசோடு கூட போராடுகிற ஒரு நிலைமைக்கு ஆளாகாமல் தேவ பிரசன்னத்தையுடையவர்களாய் இருப்பதை நான் கவனிக்கிறேன். ஏனென்றால் தேவ மகிமையால் நிரப்பப்பட்ட இடத்திற்கு நாம் போகிற போது தேவனுடைய கவசத்தால் நாம் மூடப்படுகிறது போல பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவ ஆலயத்திற்கு சென்று வருகிறவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
அல்லது நாம போகலன்னா யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சு போறதோ, அல்லது பாஸ்டரா இருக்கிறதுனால பிரசங்கம் பண்ண வேணுமே அப்படின்னு போறதோ, அல்லது கொயர்ல இருக்கிறதுனால பாடணுமே அப்படின்னு போறதோ, அல்லது இந்த நாட்களிலே ஆலயங்களிலே பொதுவா அநேக பணிகள் இருக்கிறது, பணி செய்வோர் இருக்கிறார்கள், மீடியா இருக்கிறது, இது போன்ற காரியங்களில் ஒரு டியூட்டியாக அங்கே போகாமல் நான் ஆராதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் போகிற போது, இந்த இசைக்கருவிகளை வாசிக்கிறவர்களும் கூட தேவனை ஆராதித்துக் கொண்டே வாசிக்கிற போது, ஆலயத்திலே இருக்கிற எல்லோரும், எல்லா ஊழியக்காரர்களும் எல்லாவற்றிலும் இன்வால்வ் ஆகிற போது தேவனுடைய மகிமையை அங்கே நாம் உணர முடியும். தேவனுடைய மகிமையினால் அந்த ஆலயம் நிரப்பப்பட்டிருந்தது. அதாவது பாருங்க, இரண்டாவது வசனம், கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பினதினால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது. அது எப்பேற்பட்டதாய் இருந்ததென்றால் அந்த பிரகாசத்தினால் ஆசாரியர்கள் உள்ளேயே நுழையக்கூடாதிருந்தது. அதாவது நல்ல பிரகாசமான இடத்துக்குள்ள போனா நம்ம ட்ரெஸ்ஸஸ்ல இருக்கிற சின்ன சின்ன ஸ்பாட் கூட தெளிவா தெரியும் இல்லையா? நாம வீட்டில் இருட்டுக்குள்ள இருக்கும்போது நாம எப்படி வேணாலும் இருப்போம். ஆனா வெளியில போகும்போது நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். அதாவது குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும், கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது தேவனுடைய மகிமை, தேவனுடைய சந்நிதிக்கு நாம் செல்கிற போது, அதனால் தான் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயத்திற்கு போகும்போது உன்னுடைய நடத்தையை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். உன்னுடைய பார்வைக்கு நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஆலயத்திற்கு போகிற போது எவ்வளவு கரையோடு இருக்கிறான், எவ்வளவு பரிசுத்தமற்றவனாய் இருக்கிறான் என்பது அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிற ஆலயத்திற்குள் போகும்போது நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் தான் ஆலயத்திற்கு செல்லுகிறவர்களுக்கு அந்த மனஸ்தாபம் உண்டாகும். தங்கள் நிலைமையை உணர்ந்து அறிக்கையிடுவார்கள், தங்கள் பரிசுத்தமின்மையை உணர்ந்து கொள்ள முடியும், பலவீனங்களை அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவருடைய முகத்தின் பிரகாசத்திலே நம்முடைய பாவங்கள், ரகசிய பாவங்களெல்லாம் வெளிப்பட்டு விடும் அல்லவா? எனவே அந்த ஆசாரியர்கள் அந்த பிரகாசத்தை கண்டபோது அவர்கள் அந்த இடத்திலே ஆலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. அக்னி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் இறங்குகிறதை எல்லோரும் கண்டபோது தளவரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து, சாஷ்டாங்கமாய் குனிந்து பணிந்து அப்படியே ஆண்டவர் சந்நிதியில விழுந்து விடுவது. இதோ ஆண்டவரே, என் சரீரம் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உமக்கே என்று அர்ப்பணித்துக் கொள்ளுவது. இன்னைக்கு நிறைய பேருக்கு முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறதுக்கே ஒரு சோம்பேறித்தனம், சேர்ல உட்கார்ந்துக்கிட்டே ஜெபிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மையான கிறிஸ்தவன் தேவனுக்கு முன்பு தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளுகிற போது எழுந்து நின்று ஜெபிப்பது, முழங்காலில் நின்று ஜெபிப்பது, சாஷ்டாங்கமாய் குனிந்து பணிந்து ஜெபிப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அன்று ஞானிகள் வந்திருந்த போது பாலகனான இயேசுவை பார்த்தபோது அவருக்குள் சம்பூரணமான கிறிஸ்துவை கண்டதினாலே அவர்களுடனே சாஷ்டாங்கமாய் விழுந்து அவரை பணிந்து கொண்டார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம் அல்லவா? ஆலயத்துக்கு போகிற போது அங்கே ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்கிறீர்களா? அவரை துதிக்கிறீர்களா? அவர் செய்த நன்மைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறீர்களா? இங்க பாருங்க, அவங்க முகம் குப்புற குனிந்து பணிந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை என்ன செய்தார்களாம்? துதித்தார்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. மனிதர்கள் மாறுவார்கள், ஆனால் மாறாதவராக நம் தேவன் இருக்கிறார். அவர் நல்லவராக இருக்கிறார், கடினமானவர் அல்லவே அல்ல. சிலர் நினைக்கிறார்கள் தேவன் கடினமானவர் என்று. ஒரு கூட்டத்தார் அப்படித்தான் நினைத்தார்கள். நீர் கடினமானவர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். என்ன அறிந்திருக்கிறாங்க? தேவனுடைய அன்பை ருசி பார்க்காதவர்கள், அதாவது தேவனுடைய வல்லமை குறித்து அறியாதவர்கள் எந்த வகையிலே அவரை எப்படி பார்ப்பார்கள்? ஒரு நரி திராட்சைப்பழ குலையை அப்படியே பார்த்ததாம். திராட்சைப்பழத்தை பறிக்க வேண்டும் என்று குதித்து குதித்து அநேகந்தரம் குதித்து விட்டு எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் திராட்சை பழம் தனக்கு கிட்டாததினாலே, தனக்கு எட்டாததினாலே கடைசியில் எரிச்சல் வந்து, சேச்சா இது சரியான திராட்சை அல்ல, கசப்பானது என்று சொல்லிவிட்டு போய்விட்டதாம். அதே அது ருசி பார்க்கவும் இல்லை. அந்த திராட்சைகள் மிகவும் இனிப்பானவைதான், ஆனால் அது கிட்டாததினாலே, எட்டாததினாலே அந்த சலிப்பிலே பாதியிலேயே விட்டுவிட்டு அது சரியான திராட்சையில். அதே போல தேவனுடைய பெரிய காரியங்களை பெறாதவர்கள், தேவனுடைய அன்பை ருசி பார்க்காதவர்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை இன்னும் பெற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்கள் தங்கள் முயற்சியினால் தேவனிடத்திலிருந்து நன்மை பெறலாம் என்று முயற்சிக்கிறார்களே தவிர அவர் நல்லவர் என்றும் நம்முடைய நீதியின் கிரியைகளின் நிமித்தம்தான், நம்முடைய காணிக்கைகளினால் அல்ல, நம்முடைய மத ஆச்சாரத்தின்படி அல்ல, அவர் நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை காண்கிறவராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளும் போதுதான் அவருடைய மகிமையை உணர முடியும். ஆண்டவரே, நீர் பலிகளை விரும்புகிறவர் அல்ல, விரும்பினால் நான் கொடுத்து விடுவேன். நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம்தான் உமக்கு பிரியமான பலி. அப்படிப்பட்ட இருதயத்தை நீர் புறக்கணிக்க மாட்டீர் என்று தாவீது சொன்னதைப் போல அன்று பலிகளை செலுத்தினார்கள். ஆனால் இந்நாட்களிலே நாம் தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டியவையை துதிகளும் நன்றியும் தான். தேவன் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து அவரை துதிக்கிறதும், தேவனுடைய மகத்துவத்தையும் அவருடைய மேன்மையையும் அவருடைய அன்பையும் அவருடைய மகிமையையும் உணர்ந்து அவரை ஆராதிக்கிறதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏசாயாவுக்கு தேவாலயத்திலே தரிசனம் கிடைத்தபோது ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலே பார்க்க முடியும், ஆலயம் முழுவதும் தேவனுடைய மகிமையினால் நிறைந்திருந்தது. தேவன் சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த போது அவருடைய வஸ்திரத்தின் தொங்கல்கள் தேவாலயம் முழுவதும் நிறைந்திருந்த போது அங்கே சேராபீன்கள் ரெண்டு செட்டைகளால் தங்கள் முகத்தை மூடிக்கொண்டு, ரெண்டு செட்டைகளால் கால்களை மூடிக்கொண்டு, ரெண்டு செட்டைகளால் பறந்து கொண்டு கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதி கீதங்களால் தேவனை துதித்துக் கொண்டிருந்த போது, ஐயோ, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், நான் அதமானேன் என்று சொன்னானே. காரணம் என்னவென்றால் அந்த மகிமையிலே தன்னுடைய பலவீனங்கள் குறைகள் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு அவன் சத்தமிட்டான்.
உடனே அங்கிருந்த தூதன் பலிபீடத்திலிருந்த ஒரு குறட்டை எடுத்து அந்த அக்கினி குறட்டால் நாவுகளை தொட்டு, இதோ கவனிங்க, அந்த நாவுகளை தொட்டு, இதோ உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். அதாவது உன் வாய் பரிசுத்தமாக்கப்பட்டது என்று சொல்லுகிறான். இன்று ஒவ்வொரு முறையும் நாம் தேவாலயத்திற்கு போகிற போது நம்முடைய உதடுகள் பரிசுத்தமாக்கப்படும்படி, நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்படும்படியாய், நம்முடைய நிலைமை ஆண்டவருடைய சமூகத்திலே வெளிப்படையாய் சொல்லி அவர் அருளுகிற அந்த மகிமையினாலே, அந்த விடுதலையினாலே சந்தோஷப்படுவதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாருங்கள், தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லலாம். அவரை நோக்கி ஜெபித்து விட்டு, பரிசுத்தமுள்ள பிதாவே, உமக்கு நன்றி. உம்முடைய ஆலயமே இந்த உலகத்தில் இருக்கிற மேன்மையான இடம் என்று, உம்முடைய ஆலயத்தில் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று, உம்முடைய ஆலய பிராகாரங்களில் ஒரு நாள் இருப்பது 1000 நாளை பார்க்க மேன்மையானது என்பதை அறிந்திருந்தும் கூட உம்முடைய ஆலயத்தின் காரியங்களில் அலட்சியமாய் இல்லாதபடி யார் யாரெல்லாம் இந்த வார்த்தை கேட்கிறார்களோ, எந்தெந்த தேசத்திலே எந்தெந்த நேரத்தில் இருக்கிறார்களோ, அவர்கள் உம்முடைய ஆலயத்தை நேசிக்கிறவர்களாக, உம்முடைய ஆலயத்திலே பணிந்து குனிந்து உம்மை ஆராதிக்கிறவர்களாக, எப்பொழுதும் நீர் அருளுகிற புதிய பலனை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்கிறதற்கேதுவாய் உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்கள் மேல் ஊற்ற வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவியுங்கள். உங்கள் பட்சமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தால் 9100100888 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி தெரிவியுங்கள். தேவனுக்கு சித்தமான நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.